Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையின் பொருளாதார வளர்ச்சி வேகம் மிக நல்ல சாதனை, நிதி ராஜாங்க அமைச்சு தெரிவிப்பு. ரணிலை தவிர வேறு வழியில்லை, முடிவை தெரிந்து கொண்ட அரசியல் பிரபலங்கள். தெற்கு அரசியலில் சூடு பிடிக்கவுள்ள கட்சி தாவல்கள். கொழும்பு மாளிகாவத்தையில் தீ விபத்து. தென்னிலங்கையில் நடந்த பரபரப்பு, வெள்ளை வேனில் கடத்தப்பட்ட இளைஞன். இரு சிறுமிகளை நாசம் செய்த பிக்கு. இன்று முதல் கட்டணமில்லா சிறப்பு ரயில் சேவை. இலங்கையில் விவசாயிகளுக்கு அறிமுகமாகும் புதிய செயலி. தொடர்வன விரிவான செய்திகள். உலக வங்கியின் கணிப்புகளின்படி இலங்கையின் பொருளாதாரம் கடந்த வருடத்துடன் ஒப்பிடுகையில் இவ்வருடத்தில் இரண்டு புள்ளி இரண்டு வீத வளர்ச்சி அடையும் என நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியாம்பலப்பிட்டிய தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். சனத்தொகை மற்றும் புள்ளி விவர திணைக்களத்தினால் அண்மையில் வெளியிடப்பட்ட அறிக்கையின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் காலாண்டில் இலங்கை பொருளாதாரம் ஐந்து புள்ளி மூன்று வீத வளர்ச்சியை பதிவு செய்துள்ளதுடன் கைத்தொழில்துறையும் பதினொரு புள்ளி எட்டு வீத வளர்ச்சியை பெற்றுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டின் இறுதி காலாண்டில் பனிரெண்டுக்கும் குறைவான எதிர்மறையான பொருளாதாரத்தை கொண்ட ஒரு நாடாக பதிவான இந்நாட்டின் இந்த நிலைமையை நேர்மறையான கண்ணோட்டத்துடன் பார்ப்பவர்கள் இலங்கையின் பொருளாதார பயணத்தை நம்பிக்கையுடன் பார்க்க முடியும். உலக வங்கியின் கணிப்புகளின்படி இலங்கையின் பொருளாதாரம் கடந்த வருடத்துடன் ஒப்பிடுகையில் இவ்வருடத்தில் இரண்டு புள்ளி இரண்டு வீத வளர்ச்சியடையும். இரண்டு வருடங்களுக்கு முன்னர் நாட்டின் பொருளாதாரம் குறைந்த ஏழுக்கு மேல் இருந்ததாக தெரிவிக்கப்பட்ட ஒரு நாட்டில் இரண்டு வருடங்களில் இரண்டு வீதத்துக்கும் அதிகமான பொருளாதார வளர்ச்சியை எட்ட முடிந்தமை மிகவும் நல்ல சாதனை என குறிப்பிட்டுள்ளார். பரிசோதனை முயற்சியொன்றை செய்து பார்க்க பொருத்தமான சூழல் நாட்டில் இல்லை என்பதால் ரணில் விக்ரமசிங்கவை மீண்டும் ஜனாதிபதியாக பதவியில் அமர்த்துவதை தவிர வேறு வழியில்லை என்பதை எதிர்க்கட்சியினர் ஏற்றுக்கொண்டுள்ளனர் என்று நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்புத்துறை அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளார். மினுவாங்கொடை பகுதியில் இடம்பெற்ற கூட்டம் ஒன்றின் பின்னர் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். நாட்டின் பொருளாதாரம் வீழ்ச்சியடைந்து சிக்கல்கள் உருவாகியுள்ள இவ்வேளையில் மேலும் பல சோதனைகளுக்கு சென்று இன்னொரு தடவை கேட்டு சாப்பிடுவதா என்பதை மக்கள் தீர்மானிக்க வேண்டும். தற்போதைய ஜனாதிபதியின் வேலை திட்டத்தை தொடர்வதன் மூலம் நாட்டை பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீளச் செய்ய முடியும்.
பரிசோதனை முயற்சியொன்றை செய்து பார்க்க பொருத்தமான சூழல் நாட்டில் இல்லை என்பதால் ரணில் விக்ரமசிங்கவை மீண்டும் ஜனாதிபதியாக பதவியில் அமர்த்துவதை தவிர வேறு வழியில்லை எனவும் ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர்கள் மறைமுகமாக ஏற்றுக்கொண்டுள்ளனர் என குறிப்பிட்டுள்ளார். தெற்கு அரசியலில் வெகு விரைவில் ஏட்டிக்கு போட்டியாக கட்சி தாவல்கள் சூடு பிடிக்கும் என்று சிங்கள வார இதழ்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதற்கான பேச்சுகள் இடம்பெற்று வருவதோடு கட்சி தாவும் காலப்பகுதி பற்றி ஆராயப்பட்டு வருகின்றது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்ட பின்னரே தாவல்கள் பெருமளவில் இடம்பெறக்கூடும் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சிலர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு தெரிவித்து ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் அரசுடன் இணையவுள்ளனர். அதேபோல் ஆளுங்கட்சி பக்கமுள்ள பதினைந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வரை ஐக்கிய மக்கள் சக்தியுடன் சங்கமிக்க உள்ளனர் என்றும் சர்வஜன அதிகாரம் பக்கமும் சில எம்பிக்கள் செல்லவுள்ளனர் என தெரிய வருகின்றது. மேலும் சில தேசிய மக்கள் சக்தியுடன் இணைவதற்கு திட்டமிட்டுள்ளனர். எனவே கட்சி தாவல்கள் களைகட்டும் என்றும் சுமார் நாற்பது வரையான எம்பிக்கள் தமது அரசியல் நிலைப்பாட்டை மாற்ற திட்டமிட்டுள்ளனர் என்றும் கூறப்படுகின்றது. கொழும்பு மாளிகாவத்தை பகுதியில் இன்று காலை தீ விபத்து சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. மாளிகாவத்தை ஜெயந்தர வீரசேகர மாவட்டத்தில் உள்ள விழா மண்டபம் ஒன்றில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு சென்ற தீயணைப்பு படையினர் விரைவாக செயற்பட்டு தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் இந்த தீ விபத்து சம்பவத்தில் உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை என்றும் மற்றும் சொத்து சேதம் மட்டுமே ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தென்னிலங்கையில் வெள்ளை வேனில் இளைஞன் ஒருவர் கடத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். களுத்துறை பகுதியைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயதுடைய இளைஞன் ஒருவரே கடத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. வெள்ளை வேனில் வந்து கும்பலால் கெண்டியங்கல தேவாலயத்துக்கு அருகில் வைத்து இளைஞன் கடத்தப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். காணாமல் போன இளைஞனின் தாயார் செய்த முறைப்பாட்டுக்கு அமைய விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அதற்கமைய கடத்தலுடன் தொடர்புடைய நபர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் அவர்கள் தப்பி சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கடத்தல் கும்பலை கைது செய்யும் நடவடிக்கையை தீவிரப்படுத்தியுள்ளதாக களுத்துறை போலீசார் தெரிவித்துள்ளனர். இரண்டு சிறுமிகளை பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்திய குற்றச்சாட்டின் பேரில் அப்பிரதேசத்தைச் சேர்ந்த பிக்கு ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். தனமல்வில போலீஸ் பிரிவில் இடம்பெற்றுள்ள இந்த சம்பவத்தில் பனிரெண்டு மற்றும் பதிமூன்று வயதுகளையுடைய சிறுமிகளே பாதிக்கப்பட்டுள்ளனர். தபால் மூலமாக கிடைத்த ரகசிய முறைப்பாட்டுக்கு அமைய மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் பின்னர் சிறுமிகளையும் சிறுமிகளின் தாய்மார்களையும் போலீசார் அழைத்து விசாரணைக்கு உட்படுத்தியதில் மேற்படி சம்பவம் அம்பலமானது. உடல் ரீதியான துஷ்பிரயோகம் மற்றும் மன உபாதைகளுக்கு உட்படுத்திய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட பிக்குவை நீதிமன்றத்தில் திங்கட்கிழமை ஆஜர்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
பொசன் போயாவை முன்னிட்டு இன்று முதல் மிகிந்தலைக்கு எவ்வித கட்டணமும் அறவிடப்படாமல் விசேட புகையிரத சேவையை ஆரம்பிக்க ரயில்வே திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது. கட்டணமில்லா சிறப்பு ரயில்கள் அனுராதபுரம் மிகுந்தலை இடையே சேவையில் ஈடுபடுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. அத்துடன் கொழும்பிலிருந்து மகவ நோக்கி ரயிலில் வரும் பயணிகளுக்காக மகவ புகையிரத நிலையத்தில் இருந்து அனுராதபுரம் வரை விசேட பஸ் சேவையை நடாத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதேபோல வடக்கு ரயில்வேயின் மகவ மற்றும் அனுராதபுரம் புகையிரத நிலையங்களுக்கு இடைப்பட்ட பகுதியில் புனரமைப்பு பணிகள் நிறைவடையாததால் இவ்வருடம் பொசன் போயாவுக்கு புகையிரதத்தை பயன்படுத்த முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் மகவ மற்றும் அனுராதபுரத்திற்கு இடையில் நானூறு மேலதிக பஸ்களை சேவையில் ஈடுபடுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை அனுராதபுரம் மற்றும் மிகிந்தலைக்கு இடையிலான புகையிரத பாதை புனரமைக்கப்பட்டதன் பின்னர் போக்குவரத்து அமைச்சர் பந்துல குணவர்த்தன தலைமையில் அனுராதபுரம் புகையிரத நிலையத்தில் இன்று காலை முதல் ரயில் சேவை ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இலங்கையில் விவசாயத்துக்கென ஜிஇஓ கோபியா என்ற செயலி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக கமநல அபிவிருத்தி திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த செயலி ஊடாக விவசாயிகள் தமது செய்கை தொடர்பில் தேவையான அறிவுறுத்தல்களை பெற்றுக்கொள்ள முடியும் என திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. அத்துடன் கமநல அபிவிருத்தி திணைக்களத்தினால் பெறக்கூடிய சேவைகள் தொடர்பான தகவல்களும் இதில் உள்ளடங்கியுள்ளன. அத்துடன் நாட்டிலுள்ள விவசாய நிலங்கள் தொடர்பிலான சரியான வரைபடத்தை உள்ளீடு செய்யும் பணியும் இந்த செயலி ஊடாக மேற்கொள்ளப்படுகிறது. இதற்கமைய திணைக்களத்தினால் ஒன்று புள்ளி ஒன்பது ஒன்று ஹெக்டேயர் விவசாய நிலம் இதுவரை கணக்கிடப்பட்டுள்ளது. அத்துடன் ஒன்று புள்ளி மூன்று எட்டு விவசாயிகள் ஜிஇஓ கோபியா செயலியூடாக பதிவு செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.